Donald Trump மற்றும் மார்க் கர்னி இடையிலே நேற்று ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று சிறப்பாக நடந்து முடிந்திருக்கின்றது. பல விடயங்களிலே உடன்பாடுகள் ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. தொலைபேசி ஊடாக நடந்த இந்த பேச்சுவார்த்தை தொடர்பிலே தொடர்ந்து பார்க்கலாம் நேர்களே. அதாவது மார்க் கர்னி மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆகியோருக்கு இடையிலே வெள்ளிக்கிழமை இந்த தொலைபேசி உரையாடல் எந்த ஒரு நெருடல்களும் இல்லாமல் முழுக்க முழுக்க ஒரு நேர்மறையான முடிவுகளுடன் முடிவுக்கு வந்திருக்கின்றது. ட்ரம்பை பொறுத்தவரையிலே மார்க் கர்னியை கனடாவினுடைய எதிர்கால பிரதமராக வரவேற்கின்ற தன்னுடைய சிந்தனையை வெளிப்படுத்தியிருந்தார். இந்த ஒரு பேச்சுவார்த்தையிலே ட்ரம்பினுடைய அணுகுமுறையை பார்த்தமாக இருந்தால் அது முழுக்க முழுக்க வழமைக்கு மாறான ஒரு ஆதரவு நிலைப்பாடாக இருந்தது. மேலும் ட்ரம்ப் தனது ட்ருத் சோஷியல் எனப்படுகின்ற வலைத்தளத்திலே தெரிவிக்கின்ற போது பிரதமர் மார்க் கர்னியுடனான பேச்சுவார்த்தை ஆரோக்கியமான முறையிலே நடந்தது. பல விஷயங்களில் நாம் ஒத்துப்போகிறோம். கனடாவின் எதிர்வரும் தேர்தலுக்கு பிறகு உடனடியாக சந்தித்து முக்கியமான பொருளாதார மற்றும் பாதுகாப்பு தொடர்பான அம்சங்களை விவாதிக்க உள்ளோம் என்று பதிவிட்டிருந்தார். வெள்ளியன்று வெள்ளை மாளிகையிலே பேசுகின்ற போது ட்ரம்ப் கார்னியை மார்க் என அழைத்து அவருடன் நல்ல உறவு உருவாகும் என தெரிவித்திருந்தார். மேலும் கனடா மற்றும் அமெரிக்காவினுடைய பரஸ்பர வரி விதிப்புகள் தொடர்பிலே பார்க்கின்ற போது கனடா மீது அமெரிக்கா விதித்திருக்கின்ற 25% அலுமினிய வரிகள் மற்றும் வாகன வரிகள் எப்போது அமலுக்கு வரும் மற்றும் பிற வர்த்தக கட்டுப்பாடுகள் குறித்து கார்னி மற்றும் ட்ரம்ப் தரப்பு விவாதித்திருந்தது. மேலும் கார்னியை பொறுத்தவரையிலே கனடா தன்னுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்க பதிலடி வரிகளை விதிக்கும் என்று ட்ரம்பிற்கு திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். இதேவேளை ட்ரம்பை பொறுத்தவரையிலே எந்த நாடும் அமெரிக்காவை தண்டிப்பதை அனுமதிக்க முடியாது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருந்தார். ஆனால் கனடாவுடன் நல்ல உறவை உருவாக்க விரும்புகிறேன் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆரோக்கியமான ஒரு அரசியல் பேச்சாடல் இருவருக்கு இடையிலும் நடந்திருந்தது. இதேவேளை கனேடிய அரசியல் எதிர்வினைகளை இதிலே பார்த்தமாக இருந்தால் பிஆர் பொலிவிரையை பொறுத்தவரையிலே எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்திருக்கின்ற கருத்து, ட்ரம்ப் லிபரல் கட்சியை ஆதரிக்க விரும்புகிறார், ஏனெனில் அவர்கள் அமெரிக்காவின் அஜெண்டாவிற்கு சாதகமாக செயற்பட்டுள்ளனர் என்று விமர்சித்திருந்தார். பிளாக் கியூபெக்வா தலைவரை பொறுத்தவரையிலே கார்னி என்னும் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்பதை நினைவூட்டியிருந்தார். NDP தலைவர் ஜக்மீத் சிங்கை பொறுத்தவரையிலே கனேடியர்களின் வேலை வாய்ப்புகளையும் நாட்டின் பொருளாதாரத்தையும் பாதுகாக்க அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என தெரிவித்திருந்தார். இந்த உரையாடலால் கனடா மற்றும் அமெரிக்க உறவிலே நம்பகத்தன்மை ஏற்படுமா அல்லது இது தேர்தல் சூழ்நிலைக்கேற்ப மாற்றியமைக்கப்பட்ட ஒரு பேச்சுவார்த்தையாக மட்டுமே நீடிக்குமா என்பது பலருடைய ஒரு கேள்வியாக மாறியிருக்கின்றது. நேயர்கள் இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கின்ற அதேவேளை செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே போல நம்முடைய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழு மற்றும் வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான தனித்தனி வாட்ஸ்அப் குழுக்களிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.